Hi friends, welcome to Aalfaa Channel. இன்றைக்கி நம்ம Aalfaa Channelல சத்து மாவு வச்சு ஈஸியாக செய்யக்கூடிய வாழைப்பழ பணியாரம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஜஸ்ட்டு மூணே மூணு பொருள் வச்சு ரொம்பவே சீக்கிரமாக ஈஸியாக செஞ்சிடலாம். ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி வந்து கவர்மெண்ட்டில் கொடுத்த சத்து மாவு, பால்வாடியில் கொடுக்குறாங்களா அந்த சத்து மாவு தான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கப்பு வந்து நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். 4 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்துச்சுன்னா 2 வாழைப்பழம் எடுத்தால் கூட போதும். நாட்டு சர்க்கரை வந்து லைட்டாக தண்ணி விட்டு சூடு பண்ணி கரைச்சி எடுத்துக்கணும். ஜஸ்ட்டு கரைஞ்சா மட்டும் போதும், அதில் இருக்க டர்ட்ஸ்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்காக. வாழைப்பழத்தை வந்து நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப மிக்சியில் போட்டு அரைக்கிற மாதிரிலாம் வேண்டாம், சும்மா ஃபோக்ஸ் வச்சு நம்ம வந்து நசுக்கி எடுத்தாலே போதும். அதுக்கப்புறம் இந்த அங்கன்வாடி சத்து மாவு வந்து நல்லா ஜலிச்சிக்கணும். அதில் வந்து கொஞ்சம் தவிடுலாம் இருக்கும். ஸோ அதை ஜலிச்சு எடுத்து வச்சுட்டு அதில் நம்ம வாழைப்பழம் நசுக்கி வச்சுருக்கோம்ல, அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க நாட்டு சர்க்கரையை வடிகட்டி சேர்த்துக்கிறேன்.
இது எல்லாத்தையும் இப்போ ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம கரைச்சி எடுக்க போகிறோம். இந்த பாகு மட்டும் பத்தலைன்னா கூட நம்ம எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா பணியார மாவு பதத்துக்கு நீங்கள் கரைச்சி எடுத்துக்கோங்க. இது அங்கன்வாடி சத்து மாவுன்னு இல்லை, வீட்டில் அரைக்கிற சத்து மாவு இருந்தால் கூட நீங்கள் இதை மாதிரி ட்ரை பண்ணலாம். இல்லைனா நீங்கள் கோதுமை மாவு வச்சு கூட இதே ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக வரும். நம்ம Aalfaa Channelல இதே அங்கன்வாடி சத்து மாவு வச்சு கொலக்கட்டை ரெசிபி ஆல்ரெடி நம்ம அப்லோட் பண்ணியிருப்போம். அந்த வீடியோ வேணும்னா இந்த வீடியோ கீழே டேக் பண்ணுறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். மாவு ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. பணியார கல்லை அடுப்பில் வச்சு நல்லா சூடானோடனே அதில் ஒரு ஒரு ட்ராப் வந்து நான் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வேணால் ஆயில் கூட ஆட் பண்ணிக்கலாம். கல் நல்லா சுட்ட பிறகு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த பணியாரம் வெந்து முடிக்கிற வரையும் லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். இல்லைனா டக்குன்னு கரிஞ்ச மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிடும், ஆனால் உள்ளே வேகாது. ஸோ சிம்மிலேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுக்கணும் இதை. இந்த அங்கன்வாடி சத்து மாவில் வந்து கோதுமை, சோயா, நிலக்கடலை, அதுக்கப்புறம் ராகி எல்லாமே சேர்த்து பண்ணுறதுனால ரொம்பவே ஹெல்த்தி. இந்த மாவு வந்து ஃப்ரீயாக தானே கொடுக்குறாங்க, வாங்கி பசங்களுக்கு விதவிதமாக நம்ம செஞ்சு கொடுக்கலாம். சிம்மிலே வச்சு 2 மினிட்ஸ் வந்து மூடி போட்டு வேக வச்ச பிறகு திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா அழகாக கோல்டன் ப்ரௌன் கலரில் வெந்து வந்திருக்கு. பணியாரத்தை திருப்பி போட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சு அடுத்த பக்கம் ஒரு 2 நிமிஷம் வேக வச்சோன்னா சூப்பராக பணியாரம் ரெடி ஆயிடும். நான் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் இந்த பணியாரம் செஞ்சிருந்தேன். என் பசங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச டிஷ் இது, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே சாஃப்டாக சூப்பரான ஹெல்த்தியான பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் கொடுங்க. செகண்ட் பேட்ச் ஊற்றிருக்கேன் பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பொசு பொசுன்னு. இந்த பணியாரம் மட்டும் இல்லை, இதை கரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த மாவே வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே சத்து மாவில் நம்ம வந்து கேக்ஸ் பண்ணலாம், பிஸ்கெட்ஸ் பண்ணலாம், ப்ளம் கேக் பண்ணலாம். இதெல்லாம் வந்து ஃப்யூச்சர் வீடியோஸில் நான் அப்லோட் பண்ணுறேன். Aalfaa Channelல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
என்ன சாப்பிட்ற? ஆ, பணியாரமா? நல்லா இருக்கா பணியாரம்?
அவ்வளோதாங்க, எங்கள் வீட்டு குட்டியே இந்த பணியாரத்தை சாப்பிட்டு ரிவ்யூ சொல்லிட்டாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Aalfaa Channelல சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.